அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பான வணக்கங்கள். வாங்க, இப்போ நாம இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாநில நெடுஞ்சாலையை ஒட்டி தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நிலத்திற்கு இரண்டு சாலை முகப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து மாநில நெடுஞ்சாலை, இன்னொன்று வந்து கிராமத்து சாலை என இந்த நிலத்திற்கு இரண்டு புறம் சாலை முகப்பு இருக்கிறது. கார்னர் நிலமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலை முகப்பு வந்து ஒரு 250 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்க. அப்பதான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். மாநில நெடுஞ்சாலையை ஒட்டி விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் அமைஞ்சிருக்கிறதுனால அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த நிலம் வந்து பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் இந்த இடம் மிகவும் பொருத்தமாக இருக்கும். அதே சமயம் பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை மாட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் வைப்பதற்கு இடம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம், நல்ல வளமான செம்மண் நிலம். இந்த நிலத்தில் ஒரு போர்வெல், இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடி ஆழத்திற்கு அமைச்சிருக்கிறாங்க. நல்ல வளமான செம்மண் நிலம் இது. எல்லா வகையான பயிர்களும் செய்வதற்கு ஏற்ற நிலம்னு சொல்கிறாங்க. நல்ல அகலமான சாலை முகப்பு இருக்கிறது இந்த நிலத்திற்கு. நீங்கள் ஒரு மாநில நெடுஞ்சாலையை ஒட்டி அதிக சாலை முகப்புடன் ஒரு புஞ்சை நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் மிகவும் ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 17 சென்ட்டு. இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர். இந்த நிலத்தை சுற்றிலும் முழுவதும் வேலி அமைச்சிருக்கிறாங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்தா காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்கள் மற்றும் பகிர்வுகள் எங்களை உயர்த்தும். இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருப்புலிவனத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. உத்திரமேரூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் செங்கல்பட்டுலேருந்து தோராயமாக ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதே போன்று வந்தவாசி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்திரமேரூர் போன்ற பகுதிகளில் உங்ககிட்ட நிலங்கள் விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் அதை விற்பனை செய்ய விரும்பினால் எங்களை 8220247587 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எந்தவித இடைத்தரகர்களின்றி நேரடியாக விற்பனை செய்ய விரும்பினாலும் உங்களது சொத்தினை விற்பனை விளம்பரம் செய்து விற்பனை செய்து தருகிறோம். இல்லை கமிஷன் முறையில் நீங்கள் உங்கள் நிலத்தினை விற்பனை செய்ய விரும்பினாலும் விற்பனை செய்து தருகிறோம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தின் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 47,000 ரூபாய் சொல்கிறாங்க. 47,000 சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை நீங்கள் நேரில் பார்வையிட விரும்பினால் நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.